இன்று சர்வதேச வானொலி தினம். வானொலி கண்டுபிடிக்கப்பட்டு நூற்றாண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் வானொலிக்கென்று தினமாக 23 ஆண்டுகளாகத்தான் கொண்டாடப்பட்டு வருகிறது. எப்போது கொண்டாடப்பட்டு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதுவும் இந்த காதல் மாதத்தில் வானொலி தினத்தை கொண்டாடுவதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். பிப்ரவரி 14 காதலர்கள் கொண்டாடும் தினம். பிப்ரவரி 13 வானொலியை காதலிக்கிறவர்கள் கொண்டாடும் தினம். இன்று வானொலிக்கு காதலர் தினம். இந்த வானொலியால் ஈர்க்கப்பட்டு வானொலியின் மீதான காதலால் இன்று வானொலியின் அறிவிப்பாளராக இருக்கிறோம். பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நேயர்களை நமக்கு தந்த இந்த வானொலி இன்று கொண்டாடப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு தினம் இருப்பது போல வானொலிக்கும் சர்வதேசம் எங்கும் அங்கீகாரம் கிடைத்திருக்கும் இந்த தினம் இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான தினம், வானொலி தினம். ஆசியாவின் முதல் வானொலி இலங்கை வானொலியில் ஈர்க்கப்பட்டு, அதன் நிகழ்ச்சிகளில் ஈர்க்கப்பட்டு, பாடல்களில் ஈர்க்கப்பட்டு, கவிதைகளில் ஈர்க்கப்பட்டு, நாடகங்களில் ஈர்க்கப்பட்டு, ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் கேட்டு கேட்டு வளர்ந்தவன் நான். வானொலி மீது காதல் கொண்டு வானொலிக்கு அறிவிப்பாளராக வந்தவன் நான். சர்வதேச வானொலி தினம். வானொலியை காதலிக்கும் ஒவ்வொருவருக்கும், இன்றும் வானொலி நேசிக்கும் ஒவ்வொருவருக்கும் சர்வதேச வானொலி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தென்றலின் இந்த மணித்தியாலத்தின் 2K hit வழங்கியது
KB Al Haseena jewellers.
விதம் விதமாய், அழகழகாய், அசல் 22 கரட் தூய தங்கத்தில் நியாய விலையில் உத்தரவாதத்துடன் சவடிகள், மாலைகள், தோடுகள், விசேடமாக திருமண நகைகள் என சகல விதமான நகைகளை வாங்கிடவும்
வித்தியாசமாய், அற்புதமாய், நெக்லஸ்கள், வளையல்கள், மோதிரங்கள், நீங்கள் விரும்பும் டிசைன்களில் புகழ்பெற்ற வெளிநாட்டு நகை வடிவமைப்பாளர்களின் கைவண்ணத்தில் நகைகளை செய்திடவும்
KB Al Haseena jewellers private limited. பழைய தங்கத்திற்கு அதிகூடிய விலை, அத்துடன் புதிய நகைகளாகவும் மாற்றிக்கொள்ளலாம்.
KB Al Haseena jewellers private limited, இலக்கம் 62, செட்டியார் தெரு, கொழும்பு 11.
தென்றல் FM.
திருமணம், வலீமா, கான்ஃபரன்ஸ் உட்பட அத்தனை நிகழ்வுகளையும் சிறப்பாக நடத்தி மகிழ கொழும்பு சென்ட்ரல் பிரதீபா மாவத்தையில் குளிரூட்டப்பட்ட கிராண்ட் ஜெனித்
7 மணி 39 நிமிடம்.
ஹோட்டல் மண்டபமோ என வியக்க வைக்கும் Grand Zenith Banquet and Events Hall. திருமணம், வலீமா, கான்ஃபரன்ஸ் உட்பட அத்தனை நிகழ்வுகளையும் சிறப்பாக நடத்தி மகிழ குளிரூட்டப்பட்ட Grand Zenith Banquet and Events Hall. Parking வசதி என அத்தனையும் முதற்தரம். அழையுங்கள் 0770609944. Grand Zenith Banquet and Event, Pratheepa Mawatha, Colombo 10.
உற்சாகமான மகிழ்ச்சியான கலக்கலான காலை பொழுதின் காலை தென்றலோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய தினம் சர்வதேச வானொலி தினமாக இருக்கிறது. அதே போல இலங்கை வானொலி நூற்றாண்டை நோக்கி வெற்றி பயணத்தில் இருக்கிறது. இலங்கை வானொலிக்கு 100 வயதாக போகிறது. இப்படி பல்வேறு விஷயங்களையும் தாங்கி வருகிற பல சிறப்பு நிகழ்ச்சிகளையும் இன்றைய தினம் உங்களுக்கு நாங்கள் வழங்கி காத்திருக்கிறோம். இப்பொழுது இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டிருக்கும் நாணய மாற்று வீதங்களை பார்த்தால், அவர்கள் 11ஆம் தேதி வெளியிட்டிருக்கும் நாணய மாற்று வீதங்கள்: ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் வாங்கும் விலை 181 ரூபாய் 64 சதம், விற்பனை விலை 190 ரூபாய் 84 சதம். அதே போல கனடிய டாலர் ஒன்றின் வாங்கும் விலை 202 ரூபாய் 86 சதம். இது வாங்கும் விலை. விற்பனை விலை 211 ரூபாய் 47 சதம். சுவிஸ் பிராங்க் ஒன்றின் வாங்கும் விலை 318 ரூபாய் 67 சதம், விற்பனை விலை 333 ரூபாய் 33 சதம். யூரோ நாணயம் ஒன்றின் வாங்கும் விலை 299 ரூபாய் 73 சதம், விற்பனை விலை 312 ரூபாய் இருக்கிறது. அதே போல ஜப்பான் யென் ஒன்றின் வாங்கும் விலை 1 ரூபாய் 91 சதம், விற்பனை விலை 1 ரூபாய் 99 சதம். சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் வாங்கும் விலை 214 ரூபாய் 8 சதம், விற்பனை விலை 223 ரூபாய் 75 சதம். அமெரிக்க டாலர் ஒன்றின் வாங்கும் விலை 292 ரூபாய் 79 சதம், விற்பனை விலை 301 ரூபாய் 33 சதம். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டிருக்கும் நாணய மாற்று வீதங்கள்.
அனுசரணை வழங்குவோர் டேட் கிரவுன் மற்றும் பராரி பேரிச்சம் பழங்களை இறக்குமதி செய்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் சந்தைப்படுத்தும் Best Fruit Marketing Private Limited. Hotline 0777977467.